ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு எம் உதயகுமார் டைரக்ஷன்ல ஜெகன் பாலாஜி, அதிதி பாலன், சார்லி நடிச்சு 2024 ரிலீஸ் ஆயிருக்கிற lineman படத்தை பத்தி பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம சார்லி வந்து ஒரு கிராமத்துல, அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கிராமத்துல வந்து உப்பு தயாரிக்கிற இடத்துல லைன்மேனா இருக்காரு. அவர் வந்து ஒரு இபி ஆபீஸ்ல ஒர்க் பண்றாரு. அவரோட பையனான செந்தில் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு கண்டுபிடிக்கிறாரு. காலேஜ் முடிச்சுட்டு ஒரு கண்டுபிடி அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சன் செட் ஆகும்போது லைட் ஆன் ஆயிடும், சன் ஓபன் ஆகும்போது லைட் ஆஃப் ஆயிரும். அதாவது லைன்மேன்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த 10 நிமிஷம் 5 நிமிஷம் காமன் நேரம். இப்ப என்னன்னா தெருக்கல்ல லைட் போட்டு விட்டு அதை ஆஃப் பண்ணாம போயிருவாங்க. அதனால வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து இவ்வளவு எத்தனையோ கோடி ரூபாய் இழப்பாகுது. அதனால அது ஈடு செய்யறதுக்கோசரம் இந்த கண்டுபிடிப்பு நான் கண்டுபிடிச்சிக்கணும்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த கண்டுபிடிப்பு உண்மையான கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தினுடைய ஸ்டோரியில் இருக்கிற மாதிரி அது ஒரு உண்மை சம்பவம். அது எங்க நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டம் விஜயமங்கலம் பக்கத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல வேலை இருக்கிற ஒரு பையன் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு, செந்திலுங்கிற பையன். அந்த கேரக்டர் எடுத்து அப்படியே இங்க பண்ணிக்கிறாங்க. அந்த பையன் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட கண்டுபிடிப்பை வந்து வெளியே சொல்ல முடியாம ரொம்ப சிரமப்பட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல இருக்கிற எம்எல்ஏவை சந்திக்க போறாரு. அவங்க வந்து கண்டுக்கிறது இல்ல. அதுக்கப்புறம் என்ன ஒருத்தரோட ஐடியாவை கேட்டுட்டு உடனே என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில போய் முதலமைச்சர் சந்திச்சு இந்த ஃபார்முலாவை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு போறாரு. சென்னைக்கு போனதுக்கு அப்புறம் அவர் அங்கேயும் சந்திக்க முடியாம திரும்பி மறுபடியும் அதே ஊருக்கு வராரு. அதே ஊருக்கு வந்த உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த மறுபடியும் அதே ஊருக்கு வந்து அவர் வந்து அங்க ஒரு திருட்டு பட்டம் கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு வந்தோடனே அவரோட மரியாதை குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, அந்த ஃபார்முலாவை வந்து விட்டுட்டு தன்னோட அப்பா செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து மீண்டும் கையில் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்றாவது ஒரு நாள் அவர் வந்து இந்த கண்டுபிடிப்போம் அரசாங்கம் ஏத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மைத்தன்மத்தோட ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து ஒரு கலெக்டர் வந்து அந்த அவரோட ஃபார்முலாவை அப்ஜெக்ட் பண்ணி ஓகே இது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாங்ஷன் பண்றாங்க. அப்படின்னு தான் இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம். இந்த படத்துல வந்து சார்லி வந்து ஒரு மெயினான கேரக்டர் நடிச்சிருக்காரு. அந்த பையனோட அப்பாவா நடிச்சிருப்பாரு. அவரோட நடிப்பு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டராகவே மனுஷன் வாழ்ந்து தள்ளிடுவாரு. அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் நடிச்சிருக்காரு. ஒரு lineman எப்படி எப்படி இருக்கணுமோ, எந்த இடத்துல உண்மையா இருக்கணும், யாருக்கு உண்மையா இருக்கணும், தான் செய்யற வேலைக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர் அந்த பையனுக்கு மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பாரு. அவர் வந்து ஒவ்வொரு வாட்டியும் தன்னோட பையன் நினைச்சு கலங்கும் போது ரொம்ப ஃபீலிங்கா நம்மளுக்கே அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வர மாதிரி அவர் பண்றாரு. அந்த மாதிரி உண்மையில அது ஒரு நல்ல விஷயம் தான். அது ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. நம்ம ஹீரோவா நடிச்சிருக்கிற அவர் வந்து ஜெகன் பாலாஜி வந்து அவரும் தன்னோட ஏற்றுக்கிட்ட அந்த கதாபாத்திரத்தை அந்த மாதிரி அவரும் வந்து நடிச்சிருக்காரு. ஒருதலை பட்சமா விரும்புற நம்ம ஹீரோயினி, இன்னும் நிறைய கேரக்டர் நம்ம சொல்லிட்டே போறோம். அந்த ஊர்ல இருக்கிற அந்த எம்எல்ஏ, அந்த ஊருக்கு அந்த பெரிய மனுஷன், எல்லாரும் வட்டிக்கு காசு கொடுத்துட்டு ஏமாத்துறவங்க, இன்னும் கேரக்டர் நிறைய உருவாக்கி தன்னோட கற்பனைக்கு தகுந்த மாதிரி அந்த படத்தை வந்து சிறப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த படத்தினோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில காட்சிகள் நம்ப முடியாத காட்சிகள், ஒட்டாத காட்சிகள், சில ஜவ்வானி இழுத்த காட்சிகள், இன்னும் சொல்ல போனால் அந்த சென்னை போனதுக்கப்புறம் அதுக்கு அவர் நடக்கக்கூடிய அந்த சில விஷயங்கள் அது வந்து நம்ப முடியாது இல்லைனாலும் இந்த படத்தை வந்து ஒரு உண்மை சம்பவம் அப்படிங்கிறதுனால நம்ம பார்த்து ரசிக்கும்படியாக அந்த படத்தை எடுத்து கொடுத்துக்கிறாங்க எம் உதயகுமார் அவர்கள். இந்த படத்தினோட ஸ்டோரி வந்து இவ்வளவுதான். இதுக்கப்புறம் நீங்கள் இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ஓடிடி தளத்திலேயே இந்த படம் இருக்குது. நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். Thank you.